Chennai Super Kings team நேற்று நடந்த MATCHல கொல்கத்தா அடிச்ச இருநூத்தி மூணு ரன்னை சேஸ் பண்ணி அந்த டீமுக்கு ஷாக் கொடுத்தாங்க. கொல்கத்தா டீமுக்கு எதிராக அதிகமான ரன்னை சேஸ் பண்ணது CSK மட்டும்தான். இந்த MATCHல சாம் பில்லிங்ஸ் தன்னோட அதிரடியை காட்டியிருக்காரு. இதனால மற்ற டீம்லாம் இப்போ சென்னையை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஐபிஎல் போட்டியில ஒரு சில வருஷமா சரியா விளையாடாத ஜடேஜா நேற்று சிக்ஸர் அடிச்சு டீமை வின் பண்ண வச்சாரு. அது மட்டும் இல்லாம நேற்று ரெண்டு டீமும் சேர்ந்து முப்பத்தி ஒரு சிக்ஸர்கள் அடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமும் சேர்ந்து அதிகமா சிக்ஸர் அடிச்சு இருநூறு ரன்னை சேஸ் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஐபிஎல்ல சென்னை அதிகமா சேஸ் பண்ண ரன் ஆர்சிபி கூட இருநூத்தி ஆறு ரன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல. ஷேன் Watson நேற்று நடந்த MATCHல ரெண்டு விக்கெட் எடுத்ததுனால இந்த வருஷத்துக்கான ஐபிஎல்ல அதிகமான விக்கெட் எடுத்ததுக்காக பர்பிள் கேப் வாங்கினாரு. இந்த MATCHல நேற்று நடந்த சாதனை என்னன்னா, பல பிரச்சனைக்கு நடுவுல இந்த மேட்ச் நடந்ததுதான் மிகப்பெரிய சாதனை. CSK இனி எல்லா மேட்ச்லயும் தன்னோட அதிரடி ஆட்டத்தை காட்டுவாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.